நேயர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. எதிர்நீச்சல் சீரியல் சாதனை ஐந்து மொழிகளில் ஒரே நேரத்தில், இதை கவனிச்சிங்களா? இனி செம்மதான். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியல் அதிகமான ரசிகர்களை கவர்ந்து டிஆர்பியில் முன்னணி இடத்தை பிடித்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த சீரியல் ஒரே நேரத்தில் ஐந்து மொழிகளில் வெவ்வேறு பெயரில் மொழிபெயர்க்கப்பட்டு ஒளிபரப்பாகி வருகிறது. அதில் என்னென்ன மொழிகளில் எந்தெந்த பெயரில் என்பதை தெளிவாக பார்க்கலாம். சின்னத்திரையில் முதன்முறையாக எந்த சீரியலும் செய்யாத பல சாதனைகளை சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியல் குறுகிய காலகட்டத்திற்குள் செய்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இதுவரைக்கும் இல்லாத வகையில் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் இந்த சீரியல் டிஆர்பியில் இரண்டு வாரங்களாக முதலிடத்தை தக்க வைத்து இருந்தது. அதுபோல ஞாயிற்றுக்கிழமை எபிசோடும் அதிகமான டிஆர்பியை பெற்றிருந்ததை தொடர்ந்து இனி திங்கள் முதல் ஞாயிறு வரை வாரத்தில் அனைத்து நாட்களும் எதிர்நீச்சல் சீரியல் ஒளிபரப்பாகப்படும் எதிர்நீச்சல் சீரியல் ஒளிபரப்பாக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. இதுவரைக்கும் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை மட்டும்தான் எல்லா சீரியல்களும் ஒளிபரப்பாகி வருகிறது. முதன்முறையாக எதிர்நீச்சல் சீரியல் தான் வாரத்தில் அனைத்து நாட்களும் ஒளிபரப்பாகப் போகிறது.